அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொது தமிழுக்கு நியூ சிலபஸ் படி தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இதில் பார்த்திங்கன்னா யூனிட் 7 சார்ந்த கேள்விகள் அதிகமாக இருக்கும். இதில் கண்டிப்பாக உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். இன்று பார்த்திங்கன்னா 60ஆம் நாள், ஒரு 60 × 30 1800 கேள்வி பதில்களை இது வரைக்கும் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். முதல் கேள்வி பாருங்க. கீழ் வருவனவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எந்த நூல்? நம்ம பார்த்தவொடனே சொல்லிடுவோம். ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, ராஜதண்டனை, மாங்கனி இதெல்லாம் அவர் இயற்றிய நூல். கொய்யாக்கனி என்பது அவர் இயற்றாதது ஆகும். ராசதண்டனை இது ஒரு நாடகம். இதை படைத்தது யார்? ராசதண்டனை இந்த நாடகத்தை படைத்தது கண்ணதாசன் அவர்கள். கண்ணதாசன் சிலபஸில் இருக்காரு. பின்வரும் நூல்களில் கண்ணதாசன் எழுதாத நூல் எந்த நூல்? பின்வரும் நூல்களுள் கண்ணதாசன் இயேசுகாவியம், தைப்பாவை, கள்ளக்குடி மகாகாவியம்லாம் அவரால் இயற்றப்பட்டது. திருக்கை வழுக்கம் யாருன்னு ஞாபகம் வந்திருப்பாங்க, கம்பர் அவர்களால் இயற்றப்பட்டது திருக்கை வழுக்கம். பொருந்தாத ஒன்றை தேர்க. இது உங்களுக்கு தெரியுமா என்னன்னு தெரியல, நான் சொல்லிடுறேன். முத்தான முத்தல்லவோ மிதந்து வந்த முத்தல்லவோ, இதில் கண்ணதாசன் பாடல்களில் பொருந்தாதது கேட்டிருக்காங்க. சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா, ஆடி அடங்கும் வாழ்க்கையடா, அதுவும் அந்த பறவை போல வாழ வேண்டும். இதில் பொருந்தாத கண்ணதாசன் பாடல் எதுன்னு பார்த்தீங்கன்னா சின்ன பயலே சின்ன பயலே சேதி கேளடா. இது பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டையார் அவர்களால் இயற்றப்பட்ட பாடல், அந்த பாடல் வரியாகும். கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் பெயர் என்ன? கண்ணதாசன் அவர்கள் பணியாற்றாத இதழ் ஆப்ஷனில் பாருங்க. தென்றல், முல்லை, தமிழ் மலர் இதிலெல்லாம் அவர் பணியாற்றினார். குயில் என்ற இதழில் அவர் பணியாற்றவில்லை. சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசனின் புதினம் எது? இதில் ஒரு வரலாற்று புதினமாக அமைஞ்சிருக்கும். சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற கண்ணதாசனின் புதினம் பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி ஆகும். நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என கவிதை பாடியவர் யார்? நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்ற கவிதை பாடியவர் கண்ணதாசன் அவர்கள். கண்ணதாசன் படைத்த நாடகம் எது?
இதில் இதெல்லாம் அவரால் இயற்றப்பட்டது தான். அவர் படைத்த நாடகம் பார்த்தீங்கன்னா ஆப்ஷனில் ராச தண்டனை என்பதாகும். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? இது குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அவர்களுக்கு. இந்த வீடியோ பதிவில் கண்ணதாசன் மற்றும் குன்றக்குடி அடிகளார் ரிலேட்டடாக கேள்விகள் பார்ப்போம். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் முழுவதும் கடமையாக கொண்டவர் யார்? இது புது புக்கில். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் முழுவதும் கடமையாக கொண்டவர் ஆப்ஷனில் குன்றக்குடி அடிகளார் ஆவார். கவியரசு எனும் சிறப்பு பெயர் பெற்றவர் யார்? கவியரசு என சிறப்பு பெயர் பெற்றவர் கண்ணதாசன் அவர்கள். கண்ணதாசன் எழுதிய நூலின் பெயர் என்ன? இதில் இயேசுகாவியம் என்பது கண்ணதாசன் அவர்களால் படைக்கப்பட்ட நூலாகும். குன்றக்குடி அடிகளார் நடத்திய இதழின் பெயர் என்ன? அவர் அருளோசை அப்படிங்கிற இதழையும் இன்னொரு இதழ் எதுன்னு பாருங்க, அறிக அறிவியல், அருளோசை போன்ற இதழ்களை நடத்தி வந்தார். கீழ் கண்டவர்களுள் தமிழக அரசவை கவிஞராக இருந்தவர் யார்? முதல் அரசவை கவிஞர்னு யாருன்னு பார்த்தோம், காந்திய கவிஞர், நாமக்கல் கவிஞர் பார்த்தோம். இதில் தமிழக அரசவை கவிஞராக இருந்தவர் கவியரசு கண்ணதாசன் ஆவார். நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே என பாடியவர் யார்? இதில் நதியில் விளையாடி கொடியில் தலை சீவி நடந்த இளந்தென்றலே என பாடியவர் கண்ணதாசன் ஆவார். கவிஞன் யானீர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன் இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? இதில் நமக்கு காலக்கணிதம் அப்படின்னே வந்துருச்சு. 10th Kannadasan கவிதை தொகுப்பு தான் இந்த வரி இடம்பெற்றுள்ளது. கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன் இந்த பாடல் வரி இடம்பெற்றுள்ள கவிதை தொகுப்பில் இதில் பார்த்தீங்கன்னா கண்ணதாசன் கவிதை தொகுப்பு காலக்கணிதத்தில் இடம்பெற்றுள்ளது. இயேசுகாவியம் படைத்தவர் யார்? இயேசுகாவியம் நூலின் ஆசிரியர் கண்ணதாசன் ஆவார். கண்ணதாசன் இயற்றிய செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன் என தொடங்கும் கவிதையானது கீழ்கண்ட எந்த உணர்வை உணர்த்துகிறது? இது ஓல்டு தமிழ் புக்கில் இருந்து. கண்ணதாசன் இயற்றிய செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன் என தொடங்கும் கவிதையானது எந்த உணர்வுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் உணர்வை வெளிப்படுத்துகிறது. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என பாடிய கவிஞர் யார்? இந்த பாடல் வரியெல்லாம் கொஞ்சம் அப்படியே நோட் பண்ணி வச்சுங்க. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் என பாடியவர் கண்ணதாசன் ஆவார். கண்ணதாசன் பிறந்த ஊரின் பெயர் என்ன?
கண்ணதாசன் பிறந்த ஊர் பார்த்தீங்கன்னா சிறுகூடல் பட்டி என்பதாகும். கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு கண்ணதாசன் படைத்த நாடகம் எது? கம்பர் அம்பிகாபதி வரலாற்றை அடிப்படையாக கொண்டு கண்ணதாசன் படைத்த நாடகம் ராசதண்டனை ஆகும். கண்ணதாசன் இயற்றிய புதினங்களில் எந்த புதினமானது சிறந்த வரலாற்று புதினமாக உள்ளது? அவர் இயற்றிய புதினங்களில் எந்த புதினம் சிறந்த வரலாற்று புதினமாக உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சேரமான் காதலி என்ற புதினம். கண்ணதாசன் அவர்களின் பிறப்பு இறப்பு ஆண்டுகள் என்ன? பிறப்பு இறப்பு ஆண்டுகள் என்ன? அவர் 1927ஆம் ஆண்டு முதல் 1981ஆம் ஆண்டு வரை. கண்ணதாசனின் புனைப்பெயர்களில் கீழ்கண்டவற்றில் தவறானது எது? இது ஓல்டு புக்கில் அந்த பாக்ஸ்லேயே கொடுத்துருப்பாங்க. பார்வதிநாதன், காரைமுத்து புலவர், வணங்காமுடி. ஆரோக்கியநாதன் என்பது தவறான ஒன்று. ஒருமை பன்மை பிழை நீக்குக. யானை படையும் குதிரையும் படையும் சென்றார்கள். இதில் அப்படியே ஆப்ஷனில் பாருங்க. யானை படையும் குதிரை படையும் சென்றன என்பது சரியான தொடர். பொருந்தா சொல்லை கண்டறிக. நான் அல்லேன், நாம் அல்லோம், நீ அல்லை, அடுத்தது நீவீர் அல்லீர்னு நினைக்கிறேன். இது தவறான ஒன்றாகும். ஆங்கில சொல்லுக்கு பொருந்தாத தமிழ் சொல் ஒளியியல், போனோலஜி, இதழியல், மேகசின் என்பது தவறு, ஜேர்னலிசம்னு வரும். அடுத்தது எழுத்திலக்கணம், ஆர்த்தோகிராஃபி, மொழியியல், லிங்குஸ்டிக்ஸ், இதழியல், மேகசின் என்பது பொருந்தாத சொல்லாகும். வேர் சொல்லின் வினையால் இணையும் பெயர் கொடு. இதற்கு வினையால் அணையும் பெயர் என்ன? இது தொழிற்பெயர், கொடுத்த பெயர் பெயரெச்சம், கொடுத்து வினையச்சம், கொடுத்தோர் என்பது வினையால் அணையும் பெயராகும். இருவினைகளின் வேறுபாடு அறிக. முதலாளி என்ன பண்ணாரு, தொழிலாளி என்ன பண்ணாரு? முதலாளி பணித்தார், தொழிலாளி பணிந்தார் என்பதுதான் சரியான இருவினை. கடைசி ஒன்று, புலி என்பதன் சரியான சொல்லை தேர்வு செய்க. இதில் புலி பரல் அப்படின்னு கொடுக்கல, குட்டி, பரலை, புலவி. இது புலி பொருந்தும் சொல். சரியான சொல் பார்த்தீங்கன்னா வேங்கை, வேங்கை புலின்னு நம்ம சொல்லுவோம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா 30 கேள்விகள், இன்று 60ஆம் நாள் ஒரு 1800 கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். கண்டிப்பாக இதெல்லாம் வந்து உங்கள் ஸ்டடீஸ்க்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டுன்னு தான் நாங்கள் கஷ்டப்பட்டு உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you, thank you all.